இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. கசூரி மேத்தி போட்டேன், பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து பெப்பரும் அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு அந்த எக்கு வந்து நல்லாவே வெந்துடும். இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. வாங்க இந்த ரெசிபி என்ன ரெசிபின்னு பார்க்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்யக்கூடிய ரெசிபிக்கு மெயின் ஹீரோயின் இவ தாங்க. இப்போ இவளை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இதை வச்சு நான் பண்ண போகிறேங்க. வாங்க இப்போ அந்த ரெசிபி பார்த்துடலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ரெசிபிக்கு நான் வந்து இப்போ கடாயில் ஆயில் விட்டு 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சீரகம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் இது பொரியட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நிறைய வேணுங்கிறவங்க நிறையாவே சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் வெந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெங்காயம் போட்ட வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெங்காயம் வெந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ அதை இதோட நான் சேர்த்த போகிறேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே ஒரு மசாலா அரைக்கணும். இப்போ இது நல்லா அந்த தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து ஏற்கனவே பாதாம் பருப்பை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ உப்பு ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா அது சீக்கிரமான தக்காளி வெந்து கொடுக்கும் அரைச்சிட்டு வரதுக்குள்ளே. இப்போ பாதாம் பருப்பு, இப்போ இதோட 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு பொடியாக ஆட் பண்ணுறேன். இப்போ பூண்டு பொடி ஆட் பண்ணுறேங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. அதுக்கப்புறமா இது வந்து ஆனியன் பவுட்ரு, இதுவுமே கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் இது சீரகத்தூள், அதுக்கப்புறமா இது வந்து கரம் மசாலா, சில்லி அதாவது குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம் எல்லா பக்கமும். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதாங்க இந்த வெங்காய பவுட்ரு, ஆனியன் பவுட்ரு, இதுதான் இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. இப்போ அரைச்ச விழுதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தண்ணி வந்து மிக்சி கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போக வேகணும். இப்போ இது வந்து இந்த அரைச்சி ஊற்றுறது கொஞ்சம் அந்த கிரேவி வரணுங்கிறக்காக தான். இது கொஞ்சம் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த டைமில் இது வந்து மெயினாக வந்து சிம்மில் வச்சே தான் பண்ணணுங்க. இப்போ அந்த முட்டையை உடச்சி ஊற்றுறேன். உடச்சி ஊற்றிட்டு அது எதையுமே டச் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுறலாம். நான் இப்போ 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றுறேங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கசூரி மேத்தி ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு 4-5 தான் ஒரு மிளகாய் வந்து கட் பண்ணி போடுறேங்க.
இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இப்போ கசூரி மேத்தி மேலே தான் நான் வந்து தூவுறேன். அதுக்கப்புறம் பெப்பரும் சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை மூடிட்டேன். அந்த பக்கம் ஆப்பம் வந்து நான் ஊற்றிட்டுருக்கிறேன். ஆப்பம் வந்து நல்லா ஊற்றிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நார்த் இண்டியன், நாம் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றுவோம். அதாவது பச்சை செலவு ஆட்டி முட்டையை உடச்சி ஊற்றி செய்வோம். இப்போ இது வந்து நார்த் இண்டியன் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறேன். EGG LABABDAR தாங்க இது, இந்த டிஷ்ஷோட பேர். இப்போ ஆப்பமும் ஆயிடுச்சு. இந்த ஆப்பத்துக்கு தான் நான் வந்து இந்த டிஷ் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூடாக ஆப்பம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த கிரேவி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே பாருங்கள், சூடாக இது வந்து சூடாக சர்வ் பண்ணி சூடாக சாப்பிட்ணும். சாப்பிட்ற டைம் மட்டும்தான் இதை பண்ணணும். நல்லா அந்த கிரேவியோட அந்த தொக்கோட சாப்பிடணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். EGG LABABDAR ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இதை சூடாக சர்வ் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பெப்பர் அந்த சில்லி ஃப்ளேக்ஸோடு நம்ம சாப்பிட்றப்ப நல்லா அந்த ஸ்பைஸியாகவும் இருக்கும். அந்த கிரேவியோட எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. அவ்வளோதான் ஆயிடுச்சு ஆப்பத்துக்கு. இது பரோட்டாவுக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம இந்தியன் ஸ்டைலில் முட்டையை உடச்சி ஊற்றி பச்சை செலவு போட்டு இதுவும் பண்ணியிருக்கிறேன் இந்த கிரேவி. இதுக்கு வந்து இட்லி தான் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே இதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலு, அது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல், ரெண்டு விதமாக பண்ணியிருக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து எக் டிஷ்ஷை நீங்கள் ட்ரை